பொதுவாக குழந்தைகளுக்கு செல்போன்களை படங்களை காண்பித்து உணவளித்து வருவது வழக்கமான ஒன்று. அதேபோன்று ஆந்திராவில் நோயாளி ஒருவருக்கு மருத்துவர்கள் கையாண்டுள்ளனர். ஆந்திர மாநிலம் தொண்டங்கி அருகே உள்ள கோடப்பள்ளியைச் சேர்ந்தவர் ஆனந்தலட்சுமி. இவருக்கு வயது 55. சமீப காலமாக மூளைக்கட்டியால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் காக்கிநாடா அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். ஆனந்தலட்சுமியின் மூளையின் இடது பக்கத்தில் 3.3 2.7 சென்டிமீட்டர் உள்ள கட்டி அறுவை சிகிச்சை அகற்ற மருத்துவர்கள் திட்டமிட்டிருந்தனர். ஆனால் அறுவை சிகிச்சையின் போது நோயாளி விழிப்பு நிலையில் இருக்க வேண்டும் என்பதற்கு நோயாளிக்கு பிடித்தமான ஜூனியர் என்.டி.ஆரின் அதர்ஸ் திரைப்படத்தின் நகைச்சுவை காட்சிகளை காண்பித்து அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக நடத்தியுள்ளனர். சுமார் 2.5 மணி நேரத்தில் அறுவை சிகிச்சை நடந்து முடிந்த நிலையில் இன்னும் 5 நாட்களில் அந்த பெண் வீடு திரும்புவார் என்று மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. முன்னதாக 2017ஆம் ஆண்டு ஆந்திராவின் குன்னூர் மூளை அறுவை சிகிச்சையின் போது 45 வயது பெண்ணை மருத்துவர்கள் பாகுபலி 2 பார்க்க வைத்த போது இதே போன்ற சம்பவம் நடந்ததும் குறிப்பிடத்தக்கது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.